வணக்கம். 2026ஆம் வருடத்தில் வரக்கூடிய சுபமுகூர்த்த நாட்களை பற்றி இந்த பகுதியில் பார்க்கலாம். நண்பர்களே, ஜனவரி முதல் டிசம்பர் வரை ஒவ்வொரு மாதத்திலும் எத்தனை வளர்புரை முகூர்த்தங்கள் வருகின்றது, எத்தனை தேய்புரை முகூர்த்தங்கள் வருகிறது என்பதை பற்றி தனித்தனியாக பார்க்கலாம். அதே போல இந்த முகூர்த்த நாட்களில், அதாவது இந்த பகுதியில் சொல்லப்பட்டு இருக்கக்கூடிய சுபமுகூர்த்த நாட்களில் அனைத்து விதமான சுபகாரியங்களையும் செய்யலாம். திருமணம் செய்தல், வளகாப்பு செய்தல், காது ஊத்துதல், வீடு கிரகப்பிரவேசம் செய்தல், வாகனம் வாங்குதல், பெண் பார்க்க செல்லுதல், மாப்பிள்ளை பார்க்க செல்லுதல், இது போல எந்த விதமான சுபகாரியமாக இருந்தாலும் தாராளமாக செய்யலாம். இந்த முகூர்த்த நாட்களில் பண்ணணும்னா நம்ம செய்யக்கூடிய சுப நிகழ்ச்சி வளர்ச்சி அடையும், பெருகும், சிறப்பாக முன்னேற்றம் உண்டாகும். வாங்க நண்பர்களே, நிகழ்ச்சிக்குள்ள போகலாம்.
நண்பர்களே, 2026 ஜனவரி மாதத்தில் வரக்கூடிய சுபமுகூர்த்த நாட்கள். இந்த ஜனவரி மாதத்தில் பார்த்தீங்கன்னா மொத்தமாக 6 முகூர்த்தங்கள் வருகின்றது. 6இல் 2 முகூர்த்தங்கள் வளர்புரை முகூர்த்தம், 4 முகூர்த்தங்கள் தேய்புரை முகூர்த்தங்கள். முதல் முகூர்த்தம் எப்போ வருதுன்னு பார்த்தீங்கன்னா ஜனவரி 2 மார்கழி 18 வெள்ளிக்கிழமை. முகூர்த்த நேரம் காலை 6 மணியிலிருந்து 7:30 மணி வரைக்கும். அடுத்து ஜனவரி 5 மார்கழி 21 திங்கட்கிழமை. முகூர்த்த நேரம் காலை 6 மணியிலிருந்து 7:30 மணி வரைக்கும். அடுத்து ஜனவரி 7 மார்கழி 23 புதன்கிழமை அதிகாலை முகூர்த்த நேரம் அதிகாலை 5:30 இருந்து 7 மணி வரைக்கும். அடுத்து ஜனவரி 9 மார்கழி 25 வெள்ளிக்கிழமை. முகூர்த்த நேரம் காலை 7 மணியிலிருந்து 8:30 மணி வரைக்கும். ஜனவரி 14 மார்கழி 30 புதன்கிழமை. முகூர்த்த நேரம் காலை 6 மணியிலிருந்து 7:30 மணி வரைக்கும். அடுத்து ஜனவரி 28 தை மாதம் 14ஆம் தேதி புதன்கிழமை. முகூர்த்த நேரம் காலை 6 மணியிலிருந்து 7:30 மணி வரைக்கும். நண்பர்களே, இப்போ 2026 பிப்ரவரி மாதத்தில் வரக்கூடிய சுபமுகூர்த்த நாட்களை பற்றி பார்க்கலாம். இந்த பிப்ரவரி மாதத்தில் பார்த்தீங்கன்னா மொத்தமாக 5 முகூர்த்தங்கள் வருகின்றது. 5இல் 2 முகூர்த்தங்கள் வளர்புரை முகூர்த்தங்கள், 3 முகூர்த்தங்கள் தேய்புரை முகூர்த்தங்கள். இந்த முதல் முகூர்த்தம் எப்போ வருதுன்னு பார்த்தீங்கன்னா பிப்ரவரி 8ஆம் தேதி தை மாதம் 25ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை. முகூர்த்த நேரம் காலை 9 மணியிலிருந்து 10 மணி 30 நிமிடம் வரை. அடுத்து பிப்ரவரி மாதம் 13ஆம் தேதி மாசி 1ஆம் தேதி வெள்ளிக்கிழமை. முகூர்த்த நேரம் காலை 7:30 மணியிலிருந்து 9 மணி வரைக்கும். அடுத்து பிப்ரவரி மாதம் 15ஆம் தேதி மாசி 3ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை. முகூர்த்த நேரம் காலை 7:30 மணியிலிருந்து 9 மணி வரைக்கும்.
பிப்ரவரி மாதம் 20ஆம் தேதி மாசி 8ஆம் தேதி வெள்ளிக்கிழமை முகூர்த்த நேரம் காலை 7:30 மணியிலிருந்து 9 மணி வரைக்கும். அடுத்து பிப்ரவரி மாதம் 22ஆம் தேதி மாசி 10ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை காலை 7:30 மணியிலிருந்து 9 மணி வரைக்கும். நண்பர்களே, இப்போ மார்ச் மாதத்தில் வரக்கூடிய சுபமுகூர்த்த நாட்களை பற்றி பார்க்கலாம். இந்த மார்ச் மாதத்தில் பார்த்தீங்கன்னா மொத்தமாக 5 முகூர்த்தங்கள் வருகின்றது. 4 முகூர்த்தங்கள் தேய்பிறை முகூர்த்தங்கள், ஒரு முகூர்த்தம் மட்டும் வளர்பிறை முகூர்த்தமாகவும் வருகின்றது. முதல் முகூர்த்தம் எப்போ வருதுன்னு பார்த்துட்டிங்கன்னா மார்ச் மாதம் 5ஆம் தேதி மாசி 21ஆம் தேதி வியாழக்கிழமை முகூர்த்த நேரம் காலை 9 மணியிலிருந்து 10:30 மணி வரைக்கும். அடுத்து மார்ச் 6ஆம் தேதி மாசி 22ஆம் தேதி வெள்ளிக்கிழமை முகூர்த்த நேரம் காலை 7:30 மணியிலிருந்து 9 மணி வரைக்கும். அடுத்து மார்ச் 15 பங்குனி 1ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை முகூர்த்த நேரம் காலை 6 மணியிலிருந்து 7:30 மணி வரைக்கும். அடுத்து மார்ச் 16ஆம் தேதி பங்குனி 2ஆம் தேதி திங்கட்கிழமை முகூர்த்த நேரம் காலை 6 மணியிலிருந்து 7:30 மணி வரைக்கும். அடுத்து மார்ச் 25 பங்குனி 11ஆம் தேதி புதன்கிழமை முகூர்த்த நேரம் காலை 6 மணியிலிருந்து 7:30 மணி வரைக்கும்.
நண்பர்களே, இப்போது 2026 ஏப்ரல் மாதத்தில் வரக்கூடிய சுபமுகூர்த்த நாட்களை பற்றி பார்க்கலாம். ஏப்ரல் மாதத்தில் பார்த்துட்டிங்கன்னா மொத்தமாக 7 முகூர்த்தங்கள் வருகின்றது. 7ல் 4 முகூர்த்தம் தேய்பிறை முகூர்த்தம், 3 முகூர்த்தங்கள் மட்டும் வளர்பிறை முகூர்த்தங்களாகவும் வருகின்றது. முதல் முகூர்த்தம் எப்போ வருதுன்னு பார்த்துட்டிங்கன்னா ஏப்ரல் 3ஆம் தேதி பங்குனி 20ஆம் தேதி வெள்ளிக்கிழமை முகூர்த்த நேரம் காலை 6 மணியிலிருந்து 7:30 மணி வரைக்கும். அடுத்து ஏப்ரல் 6ஆம் தேதி பங்குனி 23ஆம் தேதி திங்கட்கிழமை வருகின்றது. முகூர்த்த நேரம் காலை 6 மணியிலிருந்து 7:30 மணி வரைக்கும். அடுத்து ஏப்ரல் 12ஆம் தேதி பங்குனி 29ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை வருகிறது. முகூர்த்த நேரம் காலை 6 மணியிலிருந்து 7:30 மணி வரைக்கும். அடுத்து ஏப்ரல் 13ஆம் தேதி பங்குனி 30ஆம் தேதி வருகின்றது திங்கட்கிழமை முகூர்த்த நேரம் காலை 6 மணியிலிருந்து 7:30 மணி வரைக்கும். அடுத்து ஏப்ரல் 20ஆம் தேதி சித்திரை மாதம் 7ஆம் தேதி திங்கட்கிழமை வருகின்றது. முகூர்த்த நேரம் காலை 9 மணியிலிருந்து 10:30 மணி வரைக்கும். அடுத்து ஏப்ரல் 23ஆம் தேதி சித்திரை 10ஆம் தேதி வியாழக்கிழமை வருகின்றது. முகூர்த்த நேரம் காலை 7:30 மணியிலிருந்து 9 மணி வரைக்கும். அடுத்து ஏப்ரல் 30ஆம் தேதி சித்திரை மாதம் 17ஆம் தேதி வியாழக்கிழமை வருகிறது. முகூர்த்த நேரம் காலை 7:30 மணியிலிருந்து 9 மணி வரைக்கும். நண்பர்களே, இப்போது 2026 மே மாதத்தில் வரக்கூடிய சுபமுகூர்த்த நாட்களை பற்றி பார்க்கலாம். இந்த மே மாதத்தில் பார்த்தீங்கன்னா மொத்தமாக 8 முகூர்த்தங்கள் வருகின்றது. 8ல் 5 முகூர்த்தங்கள் வளர்புறை முகூர்த்தங்கள், 3 முகூர்த்தங்கள் தேய்பிறை முகூர்த்தங்களாகவும் வருகின்றது.
முதல் முகூர்த்தம் எப்போ வருதுன்னு பார்த்துட்டிங்கன்னா மே மாதம் 13ஆம் தேதி சித்திரை 30ஆம் தேதி புதன்கிழமை வருகின்றது. முகூர்த்த நேரம் காலை 6 மணியிலிருந்து 7:30 மணி வரைக்கும். அடுத்து மே 14ஆம் தேதி சித்திரை மாதம் 31ஆம் தேதி வியாழக்கிழமை வருகிறது. முகூர்த்த நேரம் காலை 7:30 மணியிலிருந்து 9 மணி வரைக்கும். அடுத்து மே 15ஆம் தேதி வைகாசி மாதம் 1ஆம் தேதி வெள்ளிக்கிழமை வருகிறது. முகூர்த்த நேரம் காலை 6 மணியிலிருந்து 7:30 மணி வரைக்கும். அடுத்து மே மாதம் 18ஆம் தேதி வைகாசி மாதம் 4ஆம் தேதி திங்கட்கிழமை வருகிறது. முகூர்த்த நேரம் காலை 6 மணியிலிருந்து 7:30 மணி வரைக்கும். மே 25ஆம் தேதி வைகாசி மாதம் 11ஆம் தேதி திங்கட்கிழமை வருகிறது. முகூர்த்த நேரம் காலை 9 மணியிலிருந்து 10 மணி 30 நிமிடம் வரை வருகிறது முகூர்த்த நேரம். அடுத்து மே மாதம் 27ஆம் தேதி வைகாசி மாதம் 13ஆம் தேதி புதன்கிழமை வருகிறது. முகூர்த்த நேரம் காலை 9 மணியிலிருந்து 10:30 மணி வரைக்கும். அடுத்து மே மாதம் 28ஆம் தேதி வைகாசி 14ஆம் தேதி வியாழக்கிழமை வருகிறது. முகூர்த்த நேரம் காலை 7:30 மணியிலிருந்து 9 மணி வரைக்கும். அடுத்து மே மாதம் 29ஆம் தேதி வைகாசி மாதம் 15ஆம் தேதி வெள்ளிக்கிழமை வருகிறது. முகூர்த்த நேரம் காலை 6 மணியிலிருந்து 7:30 மணி வரைக்கும். நண்பர்களே, 2026 ஜூன் மாதத்தில் வரக்கூடிய சுபமுகூர்த்த நாட்களை பற்றி பார்க்கலாம். இந்த ஜூன் மாதத்தில் பார்த்துட்டிங்கன்னா மொத்தமாக 7 முகூர்த்தங்கள் வருகின்றது. 7 முகூர்த்தத்தில் 4 முகூர்த்தங்கள் வளர்புறை முகூர்த்தங்கள், மீதமுள்ள 3 முகூர்த்தங்கள் தேய்புரை முகூர்த்தங்களாகவும் வருகிறது. முதல் முகூர்த்தம் எப்போ வருதுன்னு பார்த்துட்டிங்கன்னா ஜூன் 4ஆம் தேதி வைகாசி மாதம் 21ஆம் தேதி வருகிறது. வியாழக்கிழமை. முகூர்த்த நேரம் காலை 7:30 மணியிலிருந்து 9 மணி வரைக்கும். அடுத்து ஜூன் 7ஆம் தேதி வைகாசி மாதம் 24ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை வருகிறது. முகூர்த்த நேரம் காலை 7:30 மணியிலிருந்து 9 மணி வரைக்கும். அடுத்து ஜூன் 11ஆம் தேதி வைகாசி மாதம் 28ஆம் தேதி வருகிறது. வியாழக்கிழமை. முகூர்த்த நேரம் காலை 7:30 மணியிலிருந்து 9 மணி வரைக்கும். அடுத்து ஜூன் மாதம் 17ஆம் தேதி ஆனி 3ஆம் தேதி புதன்கிழமை வருகிறது. முகூர்த்த நேரம் காலை 6 மணியிலிருந்து 7:30 மணி வரைக்கும். அடுத்து ஜூன் மாதம் 18ஆம் தேதி ஆனி 4ஆம் தேதி வியாழக்கிழமை வருகிறது. முகூர்த்த நேரம் காலை 7:30 மணியிலிருந்து 9 மணி வரைக்கும். அடுத்து ஜூன் மாதம் 24ஆம் தேதி ஆனி மாதம் 10ஆம் தேதி புதன்கிழமை வருகிறது. முகூர்த்த நேரம் காலை 6 மணியிலிருந்து 7:30 மணி வரைக்கும். அடுத்து ஜூன் மாதம் 25ஆம் தேதி ஆனி மாதம் 11ஆம் தேதி வியாழக்கிழமை வருகிறது. முகூர்த்த நேரம் காலை 7:30 மணியிலிருந்து 9 மணி வரைக்கும். நண்பர்களே, இப்பொழுது 2026 ஜூலை மாதத்தில் வரக்கூடிய சுபமுகூர்த்த நாட்களை பற்றி பார்க்கலாம். இந்த ஜூன் மாதத்தில் பார்த்தீங்கன்னா மொத்தமாக 8 முகூர்த்தங்கள் வருகிறது. 8ல் 5 முகூர்த்தங்கள் தேய்புரை முகூர்த்தங்கள், மீதமுள்ள 3 முகூர்த்தங்கள் வளர்புறை முகூர்த்தங்களாகவும் வருகிறது. முதல் முகூர்த்தம் எப்போ வருதுன்னு பார்த்துட்டிங்கன்னா ஜூலை மாதம் 2ஆம் தேதி ஆனி 18 வியாழக்கிழமை முகூர்த்த நேரம் காலை 7:30 மணியிலிருந்து 9 மணி வரைக்கும். அடுத்து ஜூலை மாதம் 5ஆம் தேதி ஆனி 21ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை காலை 6 மணியிலிருந்து 7:30 மணி வரைக்கும். அடுத்து ஜூலை மாதம் 9ஆம் தேதி ஆனி 25ஆம் தேதி வியாழக்கிழமை வருகிறது. முகூர்த்த நேரம் காலை 7:30 மணியிலிருந்து 9 மணி வரைக்கும். அடுத்து ஜூலை மாதம் 12ஆம் தேதி ஆனி 28ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை வருகிறது. முகூர்த்த நேரம் காலை 7:30 மணியிலிருந்து 9 மணி வரைக்கும். அடுத்து ஜூலை மாதம் 19ஆம் தேதி ஆடி மாதம் 3ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை வருகிறது. முகூர்த்த நேரம் காலை 6 மணியிலிருந்து 7:30 மணி வரைக்கும். அடுத்து ஜூலை 20ஆம் தேதி ஆடி மாதம் 4ஆம் தேதி திங்கட்கிழமை வருகிறது. முகூர்த்த நேரம் காலை 6 மணியிலிருந்து 7:30 மணி வரைக்கும். அடுத்து ஜூலை மாதம் 24ஆம் தேதி ஆடி 8ஆம் தேதி வருகிறது வெள்ளிக்கிழமை. முகூர்த்த நேரம் காலை 6 மணியிலிருந்து 7:30 மணி வரைக்கும். அடுத்து ஜூலை மாதம் 21ஆம் தேதி ஆடி மாதம் 15ஆம் தேதி வெள்ளிக்கிழமை வருகிறது. முகூர்த்த நேரம் காலை 6 மணியிலிருந்து 7:30 மணி வரைக்கும். நண்பர்களே, 2026 ஆகஸ்ட் மாதத்தில் வரக்கூடிய சுபமுகூர்த்த நாட்களை பற்றி பார்க்கலாம். இந்த ஆகஸ்ட் மாதத்தில் பார்த்துட்டிங்கன்னா மொத்தமாக 7 முகூர்த்தங்கள் வருகின்றது. 7 முகூர்த்தத்தில் 3 முகூர்த்தம் வளர்புறை முகூர்த்தம், 4 முகூர்த்தம் தேய்புரை முகூர்த்தங்களாகவும் வருகின்றது. முதல் முகூர்த்தம் எப்போ வருதுன்னு பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் 3ஆம் தேதி ஆடி 18ஆம் தேதி திங்கட்கிழமை வருகிறது. முகூர்த்த நேரம் காலை 6 மணியிலிருந்து 7:30 மணி வரைக்கும். அடுத்து ஆகஸ்ட் 9ஆம் தேதி ஆடி 24ஆம் தேதி வருகிறது ஞாயிற்றுக்கிழமை. முகூர்த்த நேரம் காலை 5:30 இருந்து 7 மணி வரைக்கும். அடுத்து ஆகஸ்ட் 16 ஆடி மாதம் 31ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை வருகிறது. முகூர்த்த நேரம் காலை 7:30 மணியிலிருந்து 9 மணி வரைக்கும். அடுத்து ஆகஸ்ட் மாதம் 17ஆம் தேதி ஆடி மாதம் 32ஆம் தேதி வருகிறது திங்கட்கிழமை. முகூர்த்த நேரம் காலை அதிகாலை 4:30 மணியிலிருந்து 6 மணி வரைக்கும். அடுத்து ஆகஸ்ட் 23ஆம் தேதி ஆவணி மாதம் 6ஆம் தேதி வருகிறது ஞாயிற்றுக்கிழமை. முகூர்த்த நேரம் காலை 7:30 மணியிலிருந்து 9 மணி வரைக்கும். அடுத்து ஆகஸ்ட் மாதம் 30ஆம் தேதி ஆவணி மாதம் 13ஆம் தேதி வருகிறது ஞாயிற்றுக்கிழமை காலை முகூர்த்த நேரம் காலை 7:30 மணியிலிருந்து 9 மணி வரைக்கும். அடுத்து ஆகஸ்ட் மாதம் 31ஆம் தேதி ஆவணி மாதம் 14ஆம் தேதி வருகிறது திங்கட்கிழமை. முகூர்த்த நேரம் காலை 9 மணியிலிருந்து 10:30 மணி வரைக்கும்.
நண்பர்களே, இப்போது 2026 செப்டம்பர் மாதத்தில் வரக்கூடிய சுபமுகூர்த்த நாட்களை பற்றி பார்க்கலாம். இந்த செப்டம்பர் மாதத்தில் பார்த்துட்டிங்கன்னா மொத்தமாக 7 முகூர்த்தங்கள் வருகிறது. 5 முகூர்த்தங்கள் வளர்புறை முகூர்த்தங்களாகவும் 2 முகூர்த்தம் தேய்பிறை முகூர்த்தங்களாகவும் வருகிறது. முதல் முகூர்த்தம் செப்டம்பர் மாதம் 7ஆம் தேதி ஆவணி மாதம் 21ஆம் தேதி திங்கட்கிழமை வருகிறது. முகூர்த்த நேரம் காலை 6 மணியிலிருந்து 7:30 மணி வரைக்கும். அடுத்து செப்டம்பர் மாதம் 13ஆம் தேதி ஆவணி 27ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை வருகிறது. முகூர்த்த நேரம் காலை 6 மணியிலிருந்து 8 மணி வரைக்கும். அடுத்து செப்டம்பர் மாதம் 17ஆம் தேதி ஆவணி மாதம் 31ஆம் தேதி வியாழக்கிழமை வருகிறது. முகூர்த்த நேரம் காலை 7:30 மணியிலிருந்து 9 மணி வரைக்கும். அடுத்து செப்டம்பர் மாதம் 23ஆம் தேதி புரட்டாசி மாதம் 6ஆம் தேதி வருகிறது. புதன்கிழமை. முகூர்த்த நேரம் காலை 6 மணியிலிருந்து 7:30 மணி வரைக்கும். அடுத்து செப்டம்பர் மாதம் 24ஆம் தேதி புரட்டாசி மாதம் 7ஆம் தேதி வியாழக்கிழமை வருகிறது. முகூர்த்த நேரம் காலை 7:30 மணியிலிருந்து 9 மணி வரைக்கும். அடுத்து செப்டம்பர் 25 புரட்டாசி மாதம் 8ஆம் தேதி வெள்ளிக்கிழமை வருகிறது. முகூர்த்த நேரம் காலை 6 மணியிலிருந்து 7:30 மணி வரைக்கும். அடுத்து செப்டம்பர் மாதம் 28ஆம் தேதி புரட்டாசி 11ஆம் தேதி திங்கட்கிழமை வருகிறது. முகூர்த்த நேரம் காலை 6 மணியிலிருந்து 7:30 மணி வரைக்கும். நண்பர்களே, இப்போது அக்டோபர் மாதத்தில் வரக்கூடிய சுபமுகூர்த்த நாட்களை பற்றி பார்க்கலாம். அக்டோபர் மாதத்தில் பார்த்துட்டிங்கன்னா மொத்தமாக 6 முகூர்த்தங்கள் வருகின்றது. 4 முகூர்த்தம் வளர்புறை முகூர்த்தம், 2 முகூர்த்தம் தேய்பிறை முகூர்த்தம். அக்டோபர் 2ஆம் தேதி புரட்டாசி 15ஆம் தேதி வெள்ளிக்கிழமை வருகிறது. முகூர்த்த நேரம் காலை 7:30 மணியிலிருந்து 9 மணி வரைக்கும். அக்டோபர் மாதம் 5ஆம் தேதி புரட்டாசி 18ஆம் தேதி திங்கட்கிழமை வருகிறது. முகூர்த்த நேரம் காலை 6 மணியிலிருந்து 7:30 மணி வரைக்கும். அடுத்து அக்டோபர் மாதம் 9ஆம் தேதி புரட்டாசி 22 வெள்ளிக்கிழமை காலை 5:30 மணியிலிருந்து 7 மணி வரைக்கும். அக்டோபர் மாதம் 12ஆம் தேதி புரட்டாசி 25ஆம் தேதி திங்கட்கிழமை வருகிறது. முகூர்த்த நேரம் காலை 6 மணியிலிருந்து 7 மணி வரைக்கும். அக்டோபர் 14ஆம் தேதி புரட்டாசி 27ஆம் தேதி புதன்கிழமை காலை 6 மணியிலிருந்து 7:30 மணி வரைக்கும். அக்டோபர் 30 ஐப்பசி 15ஆம் தேதி வெள்ளிக்கிழமை வருகிறது. முகூர்த்த நேரம் காலை 6 மணியிலிருந்து 7:30 மணி வரைக்கும். நண்பர்களே, நவம்பர் மாதத்தில் வரக்கூடிய சுபமுகூர்த்த நாட்களை பற்றி பார்க்கலாம். நவம்பர் மாதத்தில் பார்த்துட்டிங்கன்னா மொத்தமாக 8 முகூர்த்தங்கள் வருகிறது. 6 முகூர்த்தம் வளர்புறை முகூர்த்தம், 2 முகூர்த்தம் தேய்பிறை முகூர்த்தம். முதல் முகூர்த்தம் நவம்பர் மாதம் 1ஆம் தேதி ஐப்பசி 15ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை வருகிறது. முகூர்த்த நேரம் காலை 6 மணியிலிருந்து 7:30 மணி வரைக்கும். நவம்பர் 11 ஐப்பசி 25 புதன்கிழமை காலை 6 மணியிலிருந்து 7:30 மணி வரைக்கும் முகூர்த்த நேரம். நவம்பர் 13 ஐப்பசி 27 வெள்ளிக்கிழமை காலை 6 மணியிலிருந்து 7:30 மணி வரைக்கும். அடுத்து நவம்பர் 15 ஐப்பசி 29ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை முகூர்த்த நேரம் காலை 6 மணியிலிருந்து 7:30 மணி வரைக்கும். அடுத்து நவம்பர் 16 ஐப்பசி 30ஆம் தேதி திங்கட்கிழமை வருகிறது. முகூர்த்த நேரம் காலை 6 மணியிலிருந்து 7:30 மணி வரைக்கும்.
அடுத்து நவம்பர் 20ஆம் தேதி கார்த்திகை மாதம் 4ஆம் தேதி வெள்ளிக்கிழமை முகூர்த்த நேரம் காலை 6 மணியிலிருந்து 7:30 மணி வரைக்கும். அடுத்து நவம்பர் 22 கார்த்திகை 6ஆம் தேதி ஞாயிறு காலை 6 மணியிலிருந்து 7:30 மணி வரைக்கும். அடுத்து நவம்பர் மாதம் 29ஆம் தேதி கார்த்திகை மாதம் 13ஆம் தேதி வருகின்றது ஞாயிற்றுக்கிழமை முகூர்த்த நேரம் காலை 6 மணியிலிருந்து 7:30 மணி வரைக்கும். நண்பர்களே, 2026 டிசம்பர் மாதத்தில் வரக்கூடிய சுபமுகூர்த்த நாட்களை பற்றி பார்க்கலாம். இந்த டிசம்பர் மாதத்தில் மொத்தமாக 8 முகூர்த்தங்கள் வருகின்றது. 3 முகூர்த்தம் தேய்பிறை முகூர்த்தம், 5 முகூர்த்தம் வளர்பிறை முகூர்த்தங்களாகவும் வருகின்றது. முதல் முகூர்த்தம் எப்போ வருதுன்னு பார்த்துட்டிங்கன்னா டிசம்பர் 4ஆம் தேதி கார்த்திகை மாதம் 18ஆம் தேதி வெள்ளிக்கிழமை காலை 6 மணியிலிருந்து 7:30 மணி வரைக்கும். அடுத்து டிசம்பர் 10 கார்த்திகை 24 வியாழக்கிழமை காலை 9 மணியிலிருந்து 10:30 மணி வரைக்கும். டிசம்பர் மாதம் 13ஆம் தேதி கார்த்திகை 27 ஞாயிற்றுக்கிழமை காலை 6 மணியிலிருந்து 7:30 மணி வரைக்கும். டிசம்பர் மாதம் 14ஆம் தேதி கார்த்திகை 28ஆம் தேதி திங்கட்கிழமை அதிகாலை 4:30 மணியிலிருந்து 6 மணி வரைக்கும். டிசம்பர் மாதம் 16ஆம் தேதி மார்கழி 1ஆம் தேதி புதன்கிழமை காலை 6 மணியிலிருந்து 7:30 மணி வரைக்கும். அடுத்து டிசம்பர் மாதம் 20ஆம் தேதி மார்கழி மாதம் 5ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை முகூர்த்த நேரம் காலை 6 மணியிலிருந்து 7:30 மணி வரைக்கும். அடுத்து டிசம்பர் மாதம் 25ஆம் தேதி மார்கழி மாதம் 10ஆம் தேதி வெள்ளிக்கிழமை வருகிறது. முகூர்த்த நேரம் காலை 6 மணியிலிருந்து 7:30 மணி வரைக்கும். அடுத்து 2026 டிசம்பர் மாதம் 30ஆம் தேதி மார்கழி மாதம் 15ஆம் தேதி புதன்கிழமை வருகிறது. முகூர்த்த நேரம் காலை 6 மணியிலிருந்து 7:30 மணி வரைக்கும். நண்பர்களே, ஆன்லைன் மூலியமாக ஜோதிடம் பார்க்கப்படும். உங்கள் ஜாதகத்தை ஆன்லைன் மூலியமாக பார்க்கணுன்னு விருப்பப்பட்டீங்கன்னா ஸ்க்ரீனில் இருக்கக்கூடிய கான்டாக்ட் நம்பருக்கு தொடர்பு கொள்ளலாம் அல்லது வாட்ஸ்அப் மூலியமாக தொடர்பு கொள்ளலாம். சிறந்த முறையில் எந்த விதமான ஒளிவு மறைவுகளும் இல்லாமல் கணித்து பலன் சொல்லப்படும் மற்றும் திருமண பொருத்தமும் சிறந்த முறையில் பார்த்து பலன் சொல்லப்படும். நன்றி, வணக்கம்.